ஒரு 70 ml எண்ணெய் சேர்த்துக்கலாம். 70 ml தான். ஏன்னா நான் எடுத்திருக்கிற அரிசி பார்த்திங்கன்னா ஒரு 300 கிராம் அரிசி தான் எடுத்திருக்கிறேன். அதில் தான் mutton biryani பண்ண போகிறேன். எப்போவுமே கடாய் நல்லா சூடானதுக்கப்புறம் நம்ம வந்து எண்ணெய் போடணும். 3 கிராம்பு, ஒரு சின்ன துண்டு பட்டையை 2-3 உடச்சி சேர்த்துருக்குறேன். ஒரு ஏலக்காய், ஒரு 1/4 டீஸ்பூன் சோம்பு, வெங்காயம் ஒரு 1/4 கிலோ வெங்காயம். வெங்காயம் பிரியாணியை பொறுத்தளவுக்கு நல்லா பொரிஞ்சு வரணும். பொரிய விடும். பிரியாணி அரிசியை ஒரு 2 தண்ணியில் வாஷ் பண்ணிவிட்டு ஒரு 20 to 30 minutes நீங்கள் ஊற வச்சுக்கோங்க. நான் ஒரு 300 கிராம் அரிசி எடுத்துருக்கிறேன். இதனுடைய அளவு பார்த்திங்கன்னா நான் எடுத்திருக்க அளவு 3 டம்ளர் அரிசி எடுத்திருக்கிறேன். 3 டம்ளர் அரிசிக்கு நம்ம வந்து 1.5 டம்ளர் தண்ணி ஊற்றணும். இப்போ பார்த்திங்கன்னா ஒரு 30-40% வதங்கிருச்சு. இப்போ 4 பச்சை மிளகா, இப்படி 4 விரலில் எடுத்தால் அந்த அளவுக்கு புதினா, கொஞ்சமாக மல்லித்தழை இப்போ போட்டுக்கலாம். இதெல்லாம் நல்லா வதங்கட்டும். வதங்கி பொரிஞ்சு வரட்டும். அதுக்கப்புறம் தான் நம்ம வந்து இஞ்சி பூண்டு விழுது தக்காளியெல்லாம் சேர்ப்போம். இந்த அளவுக்கு வதங்கி வந்ததும் தக்காளி நான் இன்றைக்கு குறைவாக தான் சேர்க்குறேன். ஒரு 50 கிராம் தக்காளி, கொஞ்சம் மல்லித்தழை, ஒரு 3 டீஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு. இதை இப்போ வதக்கி வச்சுக்கலாம். ஒரு 50 ml தயிர். இந்த எண்ணெய் கொஞ்சம் பிரிஞ்சு வர்ற வரைக்கும் நம்ம வந்து இதை வதங்க விடணும். இப்போ இதில் 4 பச்சை மிளகா நம்ம போட்டிருக்கோம். ஒரே ஒரு டீஸ்பூன் மிளகாய் தூள், ஒரு 2 பிஞ்சு மஞ்சள் தூள், 1 டீஸ்பூன் மல்லித்தூள், கரம் மசாலா ஒரு டீஸ்பூன். இது எல்லாத்தையும் நல்லா வதக்கி விட்டுப்போம். இங்கே பார்த்திங்கன்னா மட்டன் வந்து பாலும் 2 டீஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டும் போட்டு நான் வேக வச்சு எடுத்துருக்கிறேன். சூப்பராக வந்துருச்சு பார்த்திங்களா, நல்லா வந்துருச்சு. நம்ம 3 டம்ளர் அரிசி எடுத்தோம்ல, இந்த தண்ணியை வந்து வடிகட்டி அளந்து எடுத்துக்க போகிறோம். இதில் இருக்க இந்த மட்டன் பீசஸை மட்டும் நம்ம மசாலாலாம் முதல்ல சேர்த்துடலாம். எண்ணெய் பிரிஞ்சு வரணும். வந்ததுக்கப்புறம் நீங்கள் சேர்த்தா தான் நல்லாயிருக்கும். சேர்த்து அந்த மசாலா பிடிக்கிற வரைக்கும் நல்லா புரட்டிக்கோங்க. நம்ம இன்னும் உப்பு சேர்க்கலை. நான் இப்போ வந்து உப்பு சேர்க்கல, எதுலேயுமே உப்பு சேர்க்கல. தேவையான உப்பு போட்டுக்கலாம். திரும்ப தண்ணி சேர்த்ததுக்கப்புறம் அட்ஜஸ்ட் பண்ணணும்னா அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம். இது ஒரு 2 நிமிஷம் நல்லா வதங்கட்டும். இப்போ இந்த அளவுக்கு எண்ணெய் பிரிஞ்சு வந்துருச்சு. நம்ம சிக்கன் அந்த மட்டன் வேக வச்ச தண்ணி இருக்குல்ல, அந்த தண்ணியை முதல்ல சேர்த்துடலாம். 1 2 3.
இது இப்போ நல்லா கலகலன்னு கொதிக்கட்டும். அது வரைக்கும் மூடி போட்டுக்கலாம். நல்லா கலகலன்னு கொதித்த பிறகு நீங்கள் அரிசியை வடிகட்டி சேர்க்கணும். சேர்த்துட்டு அரிசி மேலே எலும்பி வர்ற வரைக்கும் நீங்கள் வந்து விடணும். ஹை ஃப்ளேம்லேயே விடணும். அதுக்கப்புறம் தம் போட்டுக்கலாம். பிரியாணின்றது ரொம்ப சிம்பிளான ரெசிபி. அதனால தான் இப்போ நான் எல்லாருமே ஈஸியாக பண்ணுவோம். ஒரு டைமில் செய்ய தெரியாத ரெசிபி இப்போ ரெசிபிலே ரொம்ப சிம்பிளான ரெசிபின்னு பார்த்தீங்கன்னா பிரியாணி தான். நான் சின்ன கடாயில் தான் போட்டிருக்கேன். அழகாக வந்துடும். ஆனால் நல்லா வெயிட்டான கடாயில் நீங்கள் போட்டிங்க அப்படின்னாலே சூப்பராக வந்துடும். இப்போ கொதித்து அரிசி மேலே வரட்டும். இப்போ அரிசி கொதித்து நல்லா மேலே வந்துருச்சு. நான் இந்த ஸ்டேஜில் நல்லா கலந்து விட்டுட்டு ஜஸ்ட்டு 2 to 3 minutes தான், கம்மியான குவான்டிட்டிக்கெலாம். இது தாராளமாக ஒரு 3 பேருக்கு சர்வ் பண்ணலாம் அந்த பிரியாணி. 300 கிராம் அரிசியில் நம்ம பிரியாணி பண்ணும்போது இதை மூடி போட்டுட்டு இந்த மாதிரி ஒரு வீணாக போன ஒரு கடாய் நான் தவா எடுத்திருக்கேன். இதை வந்து அடியில் வச்சு இப்போ நம்ம வந்து இதை வந்து கீழே தவா வச்சுருக்கோம். 5 மினிட்ஸு ஹை ஃப்ளேமில் வச்சுட்டு ஒரு 7 மினிட்ஸ் லோ ஃப்ளேமில் வச்சுருக்கோங்க. 7 to 10 minutes அரிசியோட அளவு பொறுத்து. இது ஒரு 7 மினிட்ஸ் போதும். மொத்தத்தில் 12 நிமிஷம் கழித்து பார்க்கலாம். திறந்த சூப்பரான அந்த பிரியாணி அருமையாக வந்திருக்கு. சூப்பராக இருக்குது. மனமும் அப்படியே டேஸ்ட் பண்ண அப்படியே பர்ஃபெக்டாக வந்திருக்குது. பொல பொலன்னு வந்திருக்குது. பிரியாணியை ரொம்ப நேரம் அடுப்பில் வச்சுட்ருக்காதீங்க. நீங்கள் வந்து இப்போ அது 12 நிமிஷம் ஆச்சு. அதாவது நான் சொன்னேன் தவா கீழே வச்சுருந்தேன், வச்சு அதில் ஒரு 5 மினிட்ஸ் ஹை ஃப்ளேமில் வச்சேன். அதுக்கப்புறம் அதிலே வந்து ஒரு 7 மினிட்ஸ் ஸ்லோ ஃப்ளேமில் வச்சேன். அதுக்கப்புறம் ஆஃப் பண்ணிவிட்டு அந்த தவாவை எடுத்துட்டேன். எடுத்ததுக்கப்புறமும் நீங்கள் ஒரு 10 மினிட்ஸோ 5 மினிட்ஸோ இப்படி விட்டுட்டு அதுக்கப்புறம் உடனே ஹாட் பாக்ஸ் மாற்றிடுங்க. அப்படி இல்லைன்னா சர்வ் பண்ணி சாப்பிட்ருங்க. சூப்பராக வந்திருக்கு. பொல பொலன்னு குறைவான மட்டன், 300 கிராம் மட்டன் 300 கிராம் ரைஸில் சூப்பரான ஒரு 3 பேருக்கு பிரியாணி செஞ்சிடலாம். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், Subscribe பண்ணுங்கள். வீட்டில் சமைச்சு சாப்பிடுங்க, வீணாக்காமல் சாப்பிடுங்க. மீண்டும் புது வீடியோவில் சந்திக்கலாம். பாய்.